வாங்க அன்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போயிட்டோம். என்னன்றா அடுத்து வந்து ஆன்ற எழுத்து வரப்போகுது. எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. கேட்டார் சில பேர், கண்டிப்பாக வரும், நிச்சயமாக சொல்லுவேன். இதில் எப்படி சொல்லணும் அதே மாதிரி சிறப்பாக சொல்லுவேன். மகிழ்ச்சி. எல்லோரும் வீடியோ அட்டன் பண்ணுங்கள், பாருங்கள். குருப்பியோ நம ஹரிஹி ஓம். ஜனனி ஜென்ம சௌக்கியானம் வர்தனி குலசம்பதா. இந்த லிங்கேஸ்வரா ஜோதிடர் சேனலை பார்க்கும் எனது அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். இவ்வளோ போட்டு ரெண்டு நாள் முன்னோட ஆகலை, அதுக்குள்ளே சப்ஸ்கிரைபர் எல்லாம் நிறைய சேர்ந்து போச்சு. இயர்ஸ் நிறைய பார்த்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறாங்க, நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஐயா நீங்கள் சொல்கிறது அவ்வளோ நூற்றுக்கு நூறு எனக்காகவே போட்ட மாதிரி இருக்குது, நல்லாவே பண்ணுறீங்க, நல்லா இருக்குது, தொடர்ந்து போட்டுகிட்டே இருங்க அப்படின்றாங்க. நானும் எனக்கு ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து சண்டே வந்து புக் பண்ணியிருக்காங்க அப்பாயின்மெண்ட் கேட்டு. அதில் வந்து நான் சொல்லிட்டேன், பத்து பேர் தான் முடியும், என்னால் அது மேலே சண்டே ஒரு நாள் பண்ணுறது பத்து பேர் தான் சொல்ல முடியும். டைம் நிறைய எடுத்துக்க, நான் ரொம்ப நேரம் அந்த முடிக்கிறதுக்கு. ஏன்னா ஃபுல்லாக ஏ டு ஜெட் அவங்க ஃபேமிலியில் என்ன ஏது அப்படின்றது அவங்க பிறப்புலேருந்து லாஸ்ட்டு ஃபைனல் வரைக்கும் கிளியராக சொல்லுவேன். அதனால் லேட் ஆகும் நான் சொல்கிறேன். அதனால தான் பத்து பேர் தான் அப்பாயின்மெண்ட் அவங்களுக்கு கிடையாது. அதனால் தயவுசெய்து வந்து அப்பாயின்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்கின்னு வாங்க. பத்து பேர் எல்லாம் முடியாது, திரும்ப திரும்ப சொல்கிறேன், கன்ஃபார்ம் பண்ணிங்க. இந்த ரெண்டு சண்டே ஃபுல் ஆகிடுச்சிங்க, அதுக்கு அடுத்த சண்டே தான் திரும்ப இதுவாகுது. அதனால் அதை நான் ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. மீண்டும் வந்து சொல்கிறேன், கட் பண்ணுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. இந்த லிங்கேஸ்வரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடுமான வரையில் எல்லா நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். இது ஏன்னா அவங்க எல்லாருக்கும் புரியும், தெரியும் அவங்க வாழ்க்கையை எப்படி வாழணுன்றதை உங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும் அது. அடுத்து இந்த ஆண் ஆன்ற எழுத்து போட்டோம் இல்லைங்களா, அது இறுதி கட்டத்துக்கு வந்துடுச்சு. நாளைக்கு வந்து ஆன்ற எழுத்துக்கு வரும். ஆன்ற இது வந்து முடிஞ்சு போச்சு. இன்றைக்கோட ஃபைனல் முடியுது. இன்றைக்கி கடைசி வரிகள் இது. அதனால் வந்து அவங்க சொல்கிறதான் சொல்கிறேன், இப்போ மீண்டும் சொல்கிறேன், தெளிவுபடுத்துறேன். ஏன்னா முதல் பார்த்த பார்க்காத நண்பர்கள் வந்து இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், என்ன கருத்துலாம் சொல்லியிருக்கேன், எப்படி எப்படி வாழணும்னு சொல்லியிருக்கேன், என்ன பரிகாரம்னு சொல்லியிருக்கேன், இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதில் வந்து part one, part two, part த்ரீன்னு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். மீண்டும் சொல்கிறேன், ஆன்ற எழுத்துல வந்து நிறைய பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. இதில் காரணம் என்னன்னாக்கா, அவர் வந்து ஒரு தந்தையாகட்டும், மகனாகட்டும், மனைவி, மக்கள், அம்மா, தாய் எல்லாருமே வந்துட்டு இதை வந்து எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, மெயின் ஒரு தாய் தந்தைக்கு வந்து மகன் வந்து துரோகம் பண்ணக்கூடாது. எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, அவங்க தாய் தந்தையோட மனசு வேதனை அடைஞ்சதுனாக்கா அவங்க லைஃப்பில் நிம்மதியாக இருக்கவே முடியாது. என்னுடைய அனுபவம் இது. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஐயா இந்த மாதிரி ஆச்சுன்னு. அதனால் வந்து அவங்க மனசு வந்து நோக்கடிக்காதீங்க, தாய் தந்தையோட மனசு வந்து நோக்கடிக்காதீங்க. கூடுமா திரும்ப மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் பாரு, அவங்க அவங்க மனசு நல்லா வாத்துனா அவங்க நல்லா வாழலாம். தற்சமே நல்லா இருக்கலாம், ஆடா என்னடா சொல்கிறது நம்ம என்ன கேது. ஆனால் இறுதி காலகட்டத்தில் வந்து அதனுடைய தண்டனையை அனுபவிச்சே ஆகணும். வேணும் வேணாம், அப்பா அம்மா கிட்ட போயிட்டு என்னம்மா சாப்பிட்டியாம்மா, அப்பா சாப்பிட்டியா, ஒரே வார்த்தை அது போதும் அவங்களுக்கு. வந்து அது ஒரு எவ்வளோ இது எவ்வளோ நண்பர்கள் இருக்கட்டும், உறவு எல்லாமே இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை படுத்துட்டு தலைவலி படுத்த விட அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து எல்லாம் ஃப்ரெண்ட்ஸில் வருவாங்க, போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. கடைசி கட்டம் அவங்க தாய் தகப்பன் உயிர் இருக்கிற வரைக்கும் நம்ம பிள்ளைக்கு என்ன ஆச்சு தெரியலையே, அது அவங்களுக்கு தான் ஆச்சு. எல்லாருக்கும் நண்பர்கள் எல்லாருக்கும் இருக்கும். இருந்தாலும் வந்து தாய் தந்தைக்கு தான் அதனுடைய வந்து மனசு உள் அது உள் மனசோடு வந்து பார்க்குறவங்க அவங்க தான். அதனால் அவங்கள வந்து கை ஏன்னா நீங்களும் நாளைக்கு வந்து தாய் தகப்பன் அந்த ஸ்தானத்துக்கு வரணும். ஏன்னா இது பிள்ளையவே இருக்க முடியாது. நாளைக்கு நீ வந்து இப்போது உனக்கு குழந்தை பிறந்துச்சு இல்லையா, அவன் என்ன பண்ணுவான், நாளைக்கு நீ என்ன நீ உங்கள் அப்பனுக்கு பண்ணினியோ அதே தான் அவனும் செய்வான். அதனால இது பொது, இந்த எழுத்துக்காக இல்லை, பொதுவாக சொல்கிறேன், இதை எல்லாரையுமே சொல்கிறேன். சில பேர் செய்கிற அப்பா அம்மாவுக்கு செய்கிற வெளியே போய் சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது வந்து உயிராக இருக்கும்போது ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் இருந்தால் சாப்பிட்டு வந்தம்மா சாப்பிட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க இறந்துட்டு பிற்பாடு செவுத்துக்கு மாலை போட்டு சாப்பாடு விதவிதமாக படைப்பாங்க. எல்லாம் ஊரில் எல்லாம் கூப்பிடுவாங்க, கூட்டின்னு வந்து உட்கார வச்சுன்னு படைச்சி எல்லாருக்கும் போடுவாங்க. என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. வீட்டில் அப்பா அம்மாவுக்கு வந்து வயிறார இருந்தாப்பா சாப்பிடுவான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு பாருங்க. இதை விட்டுட்டு வெளியே போய் நான் வந்து அன்னதானம் பண்ணுறேன், அதை என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே கிடையாது. கடைகால் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் கட்டடம் நல்லா இருக்கும். கடைகாலே ஸ்ட்ராங் இல்லை, அப்புறம் கட்டடம் எங்கே நல்லா இருக்கும்? ஆகையினால வந்து தாய் தந்தை மட்டும் விடாதீங்க, பொதுவானது. அதே மாதிரி தாய் தப்புன்னு சொல்கிறேன் பாருங்க, பிள்ளைகள் வந்து சில தவறுகள்லாம் செய்வாங்க. அதை வந்து நீங்கள் கட்டுப்பாடு பண்ணி தான் போகணும். அப்போ தான், ஏன்னா அவங்கள கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும், வேறு வழியில். அதனால் பிள்ளைங்க மேலே எல்லா பிள்ளையும் சொல்ல குறை சொல்ல முடியாது. ஒரு சிலர் பண்ணுற தவறுக்கு எல்லாரும் பொறுப்பேற்க முடியாது இல்லையா? இப்போ இன்றைக்கும் என் நண்பர் ஒருத்தர் அர்ஜுனன் சொல்லிட்டு ஒருத்தர், அவர் ஆறு எழுத்து தான் அர்ஜுனன் சொல்லிட்டு ரொம்ப எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு. அவர் என்ன பண்ணுவார், கடைசி வரையில் அவர் சாப்பிட்றாரோ இல்லையோ, அவங்க அம்மாவுக்கு வந்து அந்த அம்மா இறுதி கட்டம் வரைக்கும் அவர் விடவே இல்லை. அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு யூரின்லேருந்து டாய்லெட் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுவார் அவர். அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஆத்மா அவர் இப்போ இருக்கார். அது மாதிரி தாய்க்கு காப்பாற்றுறதுல அவர் நான் அப்போ தான் நினச்சேன், ஓ இந்த அளவுக்கு இருக்காங்களான்னு. நானும் சொல்கிறேன், என் பெருமை நானே சொல்கிறாரு. எங்கள் அப்பா இறுதி கட்டத்தில் வந்து முடியாத கட்டத்தில் இருக்கப்போ அவருக்கு நானும் செய்தேன். அவர் டாய்லெட் நல்லா இது பண்ணேன். அந்த அவருடைய ஆதரவு தான் இன்றைக்கி எனக்கு இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கு. அதனால் இந்த வீடியோவை இந்த சொற்பை அவர் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். அவர் தான் எனக்கு எல்லாமே, என் குரு குருநாதரும் அவர் தான், தந்தையும் அவர் தான். அதனால் அவருக்கு தான் இந்த இது சேரும். இந்த புகழெல்லாம் இப்போ எல்லாரும் எல்லாரும் என்னை புகழறாங்க. அந்த புகழை வச்சு எல்லாமே அவருக்கு தான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா அவர் இல்லைனாங்க நான் கிடையாது, என் தந்தை இல்லைன்னா நான் கிடையாது. எனக்கு அறிவை கொடுத்தாரு, படிப்பு கொடுத்தாரு, எல்லாமே. ஆனால் ரொம்ப கஷ்டம் அவர்கிட்ட படிச்சது வந்து அப்போ என்ன இந்த அளவுக்கு நம்ம இது பண்ணுறாரு. ஆனால் இனிதான் தெரியுது அவர் ஏன் அந்த அளவுக்கு இது பண்ணாரு. முட்டி போட்டு படிப்போம் அவர்கிட்ட. ஒரு வேதம் படிக்கிறப்போ முட்டி போட்டு தான் படிக்கணும். அதனால தாய் தந்தை வந்து திட்டுறாங்க சொல்கிறாங்கனாக்கா அதுக்கு தப்பு எடுத்துக்காதீங்க. நல்லது, நம்ம நல்லது தான் சொல்கிறாங்க. வேறு யாரும் வந்து சொல்கிறது ஒரு உடம்பு நல்லா வேணால் கசப்பான மருந்து கொடுத்தா தான் அந்த உடம்பு நல்லா ஆகும். இப்போல்லாம் என்னென்ன மாத்திரை என்னென்ன பண்ணுறாங்க, அப்போல்லாம் வந்து கசப்பான வைத்தியம் தான். ஆனால் வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும். யார் ஒருத்தர் அழகாக சொல்கிறாங்களோ வாழ்க்கை நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கு பேசுகிற வாழ்க்கை வந்து சுத்தமாக இருக்குது. அதனால வந்து அம்மா அப்பா வந்து தயவுசெய்து சொல்கிற மாதிரி தாய் தந்தைக்கு தான் முதலிடம், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம். அவங்கள வந்து மனசார அவங்க மனம் குளிர நடந்தீங்கன்னாவே எல்லாமே நல்லா இருக்கும். ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து முன்கோபம் அதிகம். ஆண்டை எழுத்து உள்ளவங்களுக்கு முன்கோபம் அதிகம். அந்த கோபத்தை கொஞ்சம் குறைச்சிங்க. அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, மகனெல்லாம் இருந்தாலும் சரி. என்ன எதனால் கோபம்னா இதுதான் நம்பிக்கை துரோகம் தான். அவங்க நம்பி இருப்பாங்க. ஒரு அப்பா வந்து பிள்ளைய நம்பி இருப்பார், அவர் கடைசியில் கை கொடுத்து போயிட்டார். பிள்ளை வந்து அப்பாவை நம்பி இருப்பாங்க, அவர் வந்து என்ன பண்ணாரு, சொத்துல வேற ஒருத்தர் எழுதி வச்சுட்டு போயிருப்பார். அதனால வந்து அப்பாவாகட்டும் பிள்ளையாகட்டும் முன் கோபம் வேண்டாம். புத்திசாலிகள், பயங்கர புத்திசாலிகள். கடல் கடந்து போய் சம்பாதிக்கக்கூடியது, ஃப்ளைட்டில் போய் சம்பாதிச்சு ஃப்ளைட்டில் வெளிநாட்டு போயிட்டு சம்பாதிக்க அந்த அளவுக்கு ஃபார் எப்போ நாற்பது வயசுக்கு மேலே நிச்சயம் அதெல்லாம் வந்து கன்ஃபார்ம். அதனால வந்து ரெண்டாவது, இவங்க வந்து முருகரை விடக்கூடாது. இவங்களை முழு முழு கடவுளே முருகர் தான். முருகரை மட்டும் தயவுசெய்து விடவே விடாதீங்க. அவர் தான், அவரை பிடிச்சிங்க. அடுத்து குலதெய்வம், இது ரெண்டுத்தையும் பிடிச்சிங்கனாக்கா நல்ல வாழ்க்கை நல்லா சுபிட்சமாக இருக்கலாம். இதில் இவங்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு இது என்னன்னாக்கா, எல்லாத்தையும் இழந்துருவாங்க. மொத்தம் வாஷ் அவுட், எல்லாம் ஏமாத்திரவன் தான் சொல்லணும். ஏமாந்துட்டு என்ன பண்ணுவாங்க, எப்படி அப்படின்னு யோசனை பண்ணுறப்போ, இப்போ ஏமாந்தாங்க பாரு, அதை விட ட்ரிபிள் மடங்கு சம்பாதிப்பாங்க. எப்படின்னாக்கா, அவங்க அப்பா வாழ்ந்தார் இல்லையா, அவங்க அப்பா விட வந்து இன்னும் ஒரு நாலு மடங்கு எக்ஸ்ட்ரா வாழ்வார் ஃபுல்லாக. இதுதான் இந்த எழுத்துடைய ஒரு பவர், அதுதான். அதனால எதுக்கு நீங்கள் கவலைப்பட, தைரியமாக, ஏற்கனவே தைரியசாலி தான், ஒன்றும் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. இருந்தாலும் சொல்கிறேன், எதை இழந்துட்டோமோ அதை வந்து டபுள் மடங்கு சம்பாதிச்சிடலாம். ஏன்னா நல்ல உள்ளம் இல்லையா, பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. அப்பேற்பட்ட ராசி, அப்பேற்பட்ட எழுத்து உங்களுக்கு. பொய் சொல்ல மாட்டீங்க, ஒருத்தர் ஏமாத்தன்ற எண்ணமும் வராது. அதனால தைரியமாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அருமையாக வாழலாம், குடும்பம் நல்லா இருக்கும். என்னென்னா நான் சொன்ன முன்னாடி போன வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்க, அந்த ஜாதகத்தை கரெக்டாக மேட்ச் பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்தையும் அந்த வரப்போகிற பெண்மணியுடைய ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணி வாழ்ந்தீங்கன்னாக்கா உங்கள் குடும்பம் அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக. அதனால ஜாதகம் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மனைவியோட ஜாதகத்தையும் உங்கள் ஜாதகத்தையும் நல்லா மேட்ச் பண்ணி சொன்னீங்கன்னாக்கா பண்ணீங்கன்னாக்கா அவ்வளோ அருமையாக இருக்கும். வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். கோவப்படுறது நிப்பாட்டிங்க, கோவப்படாதீங்க. கோவப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸ். அதனால் கோவப்படாதீங்க.
உங்களுக்கு வந்து தொழில் என்ன அமையும்னாக்கா, உங்களுடைய எழுத்து வந்து அரசாங்க வேலை கண்டிப்பாக அமையும். ஒரு சிலருக்கு அமையாது. அது காரணம் சொன்னால் அந்த லெட்ரு தான். லெட்ரு வித்தியாசத்தில் சில பேருக்கு அமையாது. அது வந்து நான் எதுன்றது அந்த இன்னொரு வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். அரசாங்க வேலை அமையும். நெக்ஸ்ட் வந்து கடல் கடந்து போகிற வியாபாரமும் அமையும் உங்களுக்கு. அதே மாதிரி அக்னியில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆபத்து இருக்குது. ஆகினால நீங்கள் நெருப்பு நெருப்பில் ஆபத்து இருக்கிறதுனால அக்னி கோயில், அதாவது எப்படி சொல்லுவாங்க, அக்னி ஈஸ்வரன். இப்போ திருவண்ணாமலை இருக்குல்ல, அக்னி அக்னி ஸ்தலம் அதெல்லாம் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஸ்தலத்துக்கு போகும். அக்னியோட இதுக்கு ஸ்தலத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு அது வந்து எஃபெக்ட் கிடைக்கும், கம்மியாகிடும். அதனால நீங்கள் அந்த ஸ்தலத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா, அதாவது மாதத்துக்கு ஒரு முறையாவது திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை வந்து அக்னி ஸ்தலம். அதனால திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. மாதத்துக்கு ஒரு முறையாவது திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. அது பெஸ்ட்டு உங்களுக்கு. நல்ல லைஃப்பில் வந்து சூப்பராக இருக்கலாம். அதனால அவங்க வந்து சில பேர் நம்மளை தூற்றுவாங்க, அதை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. தூற்றுவார், நீங்கள் என்ன பண்ணுங்க, திருவண்ணாமலை போயிட்டு வந்துட்டு ஒரு ஏழைகளுக்கு, அதாவது உடல் ஊனமற்றவங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்தா லைஃப்பில் நல்லா இருக்கலாம், அருமையாக இருக்கும். அந்த கர்ம கணக்கெல்லாம் உங்களுக்கு பேலன்ஸ் ஆகிடும். அதில் வேற ஒன்றும் இல்லை. ரெண்டாவது இந்த கண் திருஷ்டி சொல்லுவாங்க இல்லையா, அது நிறைய இருக்குது உங்களுக்கு. ஏன்னா லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு திரும்பி முன்னு வந்து திரும்பி முன்னு வந்துடுறீங்க இல்லையா, அதில் நிறைய உங்களுக்கு கண் திருஷ்டி இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. கண் திருஷ்டி பற்றி நீங்கள் தோ போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தோற்றட்டும். நம்மளுடைய குதிரைக்கு கடிவாளம் போட்டுருப்பாங்க, கண்ணுக்கு வந்து சைடில் ரெண்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அது என்ன பண்ணுது குதிரை இப்படி அப்படி பார்க்கறதுக்கு முடியாது. ஸ்ட்ரைட்டாக அதோட நோக்கம் ஒரே நோக்கம், ரோட்டில் ஓடுறது தான் அது, சைடில் எதுவும் பார்க்காது. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், குதிரை மாதிரி இருக்கணும். உங்கள் பார்வை ஃபுல்லாக நம்ம முன்னுக்கு வரணும்னு ஒரே ஏம். அதில் இருந்தீங்கன்னாக்கா வேறு உங்களுக்கு ஃபைல் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஒருத்தர் சொல்கிறாங்க போகிறாங்க வராங்களா, அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. அவருடைய குணம் தேரோடைய, அதாவது ஒரு கதை சொல்கிற பாருங்க. ஆற்றுல ஒரு முனிவர் உட்காந்துன்னு தவம் இருக்கிறார். அந்த டைமில் வந்து அந்த ஆற்றுல வந்து ஒரு தேள் அடிச்சுன்னு வருது. இவர் பார்க்குறாரு, என்னடா இது ஒரு உயிர் ஜீவன் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி வெளியே விடுறாரு. அது என்ன பண்ணுது, டக்குன்னு அவர் போட்டுருது. என்னன்னா அது அஞ்சாயிரம் வரைக்கும் தெரியாது, நம்மளை காப்பாற்றுறான்னு தெரியல, கொல்றாங்கன்னு தெரியல, கொட்டிடுச்சு. அப்போ வந்து அதுதான் மனிதனோட குணம் காப்பாற்றுறது, தேளோட குணம் கொட்டுறது. அதனால அவன் வந்து அந்த குணம் அப்பேற்பட்ட குணங்கிறவங்க போய் நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம காப்பாற்றுற குணம் நம்ம காப்பாற்றினே இருக்கணும். அது இன்னொரு கதையும் இருக்குது. ஒரு ஆமை என்ன பண்ணிச்சான், ஆமையும் தேளும் நண்பனாகிறாங்க. இங்கேருந்து அந்த கரைக்கு போகணும். ஆமை நீந்தின்னு போயிடும், தேள் என்ன பண்ணும்? போகாது. அதனால அந்த தேள் என்ன பண்ணிச்சான், நண்பா என்னை அந்த கரையில் எடுத்துன்னு விடு அப்படின்னு சொல்லிச்சான். சரி என் முதுகில் உக்காந்துக்கோ, நான் எடுத்துன்னு அந்த கரையில் விடுறேன் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு ஏறி உக்காந்துக்குச்சு, போயிடுது. தேள் என்ன பண்ணும்? சும்மா இருக்குமா? கொட்டுது. எதை? ஆமையை கொட்டுது. என்ன நண்பா இந்த மாதிரி நான் உன்னை ஏற்றி பண்ணி கொட்டுறே, நான் என்ன பண்ணுறது நண்பா, என் குணம் அது, அதனால அதை மாற்ற முடியல அப்படின்னு. சரி இன்னும் கொஞ்சம் தூரம் திரும்பி கொட்டுதான். கேட்டுச்சான், என்ன நண்பா தெரியுமாண்ணா என்னுடைய குணம் அந்த மாதிரி, நான் என்ன பண்ணுறது நண்பா அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் அதே போய் இது பண்ணிச்சான். போன பார்த்துச்சு ஆமை, டக்குன்னு என்ன பண்ணுச்சு, போய் என்னது உள்ள மூழ்கிடுச்சு தண்ணி உள்ள. மூணு என்ன ஆகும்? தேள் மிதக்குது. என்ன நண்பா இந்த மாதிரி பண்ணிட்டேன்னா, என்ன பண்ணுறது நண்பா, உனக்கு இருக்கிற குணமாக தான் எனக்கும் சொல்லிட்டாம நீதி என்ன சொல்லி உள்ளவும் போயிடும், நான் நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். என்ன ஆச்சு தேளோட கதை? என்ன ஆச்சு? க்ளோஸ். அந்த மாதிரி அவங்களுடைய குணம் அந்த மாதிரி. அதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல. வாழ்க்கையில வெற்றி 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 அது மட்டும்தான் நீங்கள் நினைக்கணுமே தவிர மற்றவங்களை பற்றி நினைக்காதீங்க. லைஃப்பில் நல்லா என்ஜாய் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஆறு எழுத்து உள்ள வீடியோவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.